போட்டுக்கிறோம் நம்ம. நீங்க பிராண முத்திரையும் சக்தி முத்திரையும் செஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டு விடிய விடிய தூக்கம் வராது. தூக்கம் வராட்டி என்ன, எக்ஸ்ட்ரா வேலை எவ்வளவு வேலை செஞ்சாலும் உங்களுக்கு சோர்வே ஏற்படாது. ஒரு கல்யாண வீடு இருக்கு, நம்ம வீடே ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, இப்போ வரப்போது இல்லை. இப்போ நம்ம வந்து இன்னைக்கு காலையிலேருந்தே நான் கொஞ்ச நேரம் கூட ஒரு 2 நிமிஷம் கூட ஓய்வு எடுக்கலை. பூ கோக்க வேண்டியது இருந்தது, அப்புறம் என்னென்னமோ வேலை இருந்தது, கும்பம் சுத்த வேண்டியது இருந்தது, எல்லாமே சேர்ந்து திருவருள் கூட்டி வைக்க இவ்வளவு வேலைகளும் நமக்கு துணையா இருந்திருக்கு. அப்புறம் வந்து இதுக்கெல்லாம் வந்து அது உதவி செய்யும். எது சக்தி முத்திரையும் பிராண முத்திரையும் உதவி செய்யும். மற்றபடி பெருசா ஒன்றும் பின் விளைவு பக்க விளைவு இதனால கிடையாது கண்ணு. ஹோமியோ மருந்துகளும் அப்படிதான், பின் விளைவு பக்க விளைவு கிடையாது. ரொம்ப அபூர்வமானது சில மருந்துகள் அதிகமா எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற ரொம்ப ரேர். அது
கிட்னி ப்ராப்ளத்துக்கு ஏதாவது நிறைய
சொல்லியிருக்கேன்ப்பா, நிறைய போட்டிருக்கேன்ப்பா. கிட்னி பிரச்சனைக்குன்னே போட்டிருக்கிற முத்திரை நீங்க போய் பாருங்க. உங்களுக்கு மருத்துவமும் சொல்லியிருக்கேன் அதுலயே. கண்ணு பிள்ளைய போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து மூக்கிரட்டை இலை அப்படின்னு ஒரு இலை இருக்கு குழந்தைங்களா, வைலட் கலர் பொடி பூ பூத்திருக்கும். அந்த இலையை வந்து பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிடலாம். பட் கிட்னி பிரச்சனை இருக்கிறவங்க கொஞ்சம் உப்பு சேர்க்காம அந்த மூக்கிரட்டை இலையும் கொஞ்சம் நாட்டு உள்ளி, ஒரு 5 ஒரு ஆளுக்கு வைக்கிறதுனா இவ்வளவு இலை எடுத்தா போதும். கொஞ்சம் நாட்டு உள்ளி, கொஞ்சம் 2 பூண்டு, அப்புறம் வந்து ஜீரகம், மிளகு எல்லாம் பொடி செஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் ஒரு பிஞ்சு எடுத்து போட்டு நல்லா வேக வச்சு ஃபில்ட்ரு பண்ணி குடிச்சிங்கன்னா கிட்னி பிரச்சனை எவ்வளவு உச்சத்துக்கு போனாலும் சரியாகும் குழந்தைங்களா. அப்புறம் நன்னாரி சர்பத் அப்படின்னு சொல்லி நீங்க வீட்டிலேயே தயாரிச்சு வச்சு சாப்பிட்டானாலும் நன்னாரி சரசபரிலா அப்படின்னு அதுல இருந்து ஒரு ஹோமியோ மருந்து கூட எடுக்கிறாங்க, சரசபரிலா அப்படின்னு பேர். அந்த இதுவும் வந்து இந்த கிட்னி பிரச்சனைக்கு மிகுந்த உபயோகமாக இருக்கும். அப்ப இன்னைக்கு வந்து வகுப்பு நீண்ட நேரம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு உண்டான வகுப்புகளை பார்க்கலாம். இன்னைக்கு இவ்வளவு நேரத்துக்குள்ள இறைவன் வந்து நம்மளுடைய சொல்லுங்க சொல்லுங்க, கேளுங்க கேளுங்க, வாங்க ஐயா.
இது வரைக்கும் 6 முத்திரை படிச்சிருக்கிறோம்.
ம் ம்
இந்த 6 முத்திரையும் எல்லா நேரங்களையும் செய்யலாம்னு சில முத்திரைகள் தான் இருக்கு. சாப்பாடு முன்பு, நைட்டு, பகல் எல்லாம் நம்ம கணேச முத்திரை எப்பனாலும் செய்யலாம் அப்படின்னு.
ம்
அதே மாதிரி வெற்றி முத்திரை எப்பனாலும் செய்யலாம். இந்த மாதிரி மற்ற முத்திரைகள், திறக்கழிவு, சேபான முத்திரை, இதனுடைய வரைமுறைகள் எப்பப்ப இந்த நம்ம படிச்சுக்கிட்ட அந்த 6 முத்திரைகளும் எல்லா நேரம் செய்யக்கூடியது எது, இந்த நேரம் தான் இது செய்யணும்.
குழந்தைங்களா, சேபான முத்திரை வந்து நீங்க லாபத்துக்கு போனா செய்யுங்க, நஷ்டத்துக்கு போனா செய்யுங்க, இனிமே செய்ய வேண்டாம் நான் முதலே சொல்லிட்டேன் குழந்தைங்களா. முடிச்சுதா நினைவு இருக்கா உங்களுக்கு வகுப்புல? அப்ப அந்த முத்திரையை பத்தி அந்த கொஸ்டின் தேவையில்லை.
இந்த மலச்சிக்கல், அப்புறம் வந்து கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை, அதுக்கு என்ன சொல்லுவோம், மலச்சிக்கல் தானே, மூலம். மலச்சிக்கல் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா மூல நோயின்னு ஒரு நோய் இருக்கு கண்ணா. அது உள் மூலம் வெளி மூலம், அதுல ஒரு 5-6 வெரைட்டி இருக்கு. சொக்காரங்க அவங்க எல்லாரும் தாயாதி பங்காளிகள் அவங்க இருப்பாங்க. அவங்க அதாவது இந்த மூல நோய் இருக்கிறவங்க, மலச்சிக்கல் இருக்கிறவங்க திடக்கழிவு முத்திரையை ஒரு 48 நாள் செஞ்சு உங்க உடம்பு அக்செப்ட் ஆகி நீங்க செய்தது சத்தியமான முறையில எப்படி விதிக்கப்பட்டதோ அந்த விதிப்படி 48 நாள் நீங்க செஞ்சீங்கன்னா இந்த நோய் உங்களை தாக்காது. எது மூல நோயும் தாக்காது, மலச்சிக்கலும் தாக்காது. அப்போ நீங்க வந்து காலையில ஒரு 5 நிமிட நேரம், நான் உங்களுக்கு நேரத்தே சொன்னேன், பெட்ல இடக்கை பக்கமா படுத்துட்டு இந்த முத்திரைய ஒரு 5 நிமிடம் வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை குழந்தைங்களா. உங்களை பெட்டை விட்டே துரத்தி விட்டுரும் இடக்கை பக்கமா படுத்துட்டு. அப்போ வந்து இந்த முத்திரைகளும் தினமும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பட் ரொம்ப குரோனிக் பேஷண்ட், மலச்சிக்கல் உள்ளவங்க, ரொம்ப நாள் மலச்சிக்கல் உள்ளவங்க, 48 நாள் ஆன பிறகும் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க 5-5 நிமிஷம் நேரம் காலையில பண்ணலாங்க திடக்கழிவு முத்திரை. அந்த வினை, அந்த திரவ கழிவு முத்திரை, இந்த எச்சில் சுரக்கிறதுல பிரச்சனை. இன்னும் ஆழமாக போனா ப்ராஸ்டேட் ஃப்ளூயிட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு குழந்தைங்களா. ஆண் பெண் இணைவுக்கு துணை நிற்கக்கூடிய ஒரு சுரப்பி அது. அந்த சுரப்பி நிறைய பேஷண்ட் நான் அட்டன் பண்ணியிருக்கிறேன். அது சுரக்காதவங்க, அப்படி சுரக்கலை அப்படின்னா குழந்தை பேருக்கு வாய்ப்பு இல்லை. அவங்களுக்கு இந்த இது என்ன முத்திரை, என்ன இந்த முத்திரை செய்யும் போது அவர்களுக்கு அது ஆக்டிவேட் ஆயிருக்கு. ஆக்னஸ் காஸ்டஸ் அப்படின்னு ஒரு மருந்து, அந்த மருந்தையும் கொடுத்து இதையும் சரி செய்து 2 குழந்தை 3 குழந்தை பெத்த ஆண் பெண் இருபாலரும் நம்ம சங்கத்துல இருக்கிறாங்க. இப்ப இங்க வரலன்னு வச்சுக்கோ பேச்சு. அதனால இந்த முத்திரையும் நாம வந்து கொஞ்ச நாள் செஞ்சா போதும் குழந்தைங்களா, இது செய்யணும்னு அவசியம் கிடையாது. இது மாதிரி பேஷண்டா இருக்கிற பட்சத்துல அவங்க செய்யலாம்.
கேளுங்கம்மா, இப்ப சாப்பிட்டாச்சு, மத்தியானம் விருந்து போய் சாப்பிட்டோம்.
என்னப்பா
விருந்து வீட்டுல சாப்பிட்டு வந்துட்டோம். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வயிறு மந்தமா இருக்குது. அப்ப வந்து உடனே இந்த முத்திரை திடக்கழிவு முத்திரை செய்யலாமா, இல்ல 3 மணி நேரம் 4 மணி நேரம் வெயிட் பண்ணணும்?
இல்ல இல்ல, உங்களுக்கு உடனடியாக வயிறு ஃப்ளோட்டிங்னு சொல்லுவாங்க அதை.
வயிறு
அதாவது உப்புசம்னு நம்ம ஏரியால என்ன சொல்லுவோம், வயிறு உப்புசம்னு சொல்லுவோமா, மந்தமா இருக்கு, வயிறு ஹெவியா இருக்கு அப்படி சொல்லுவோமா குழந்தைங்களா?
வயிறு மந்தமா இருக்கு,
அப்படி சொன்ன உடனேயுமே நீங்க வந்து இந்த பிராண முத்திரையாவது வாயு முத்திரை, இரண்டில் ஏதேனும் ஒன்று. வாயு முத்திரை பெஸ்ட் முத்திரை கண்ணு. வாயு முத்திரை ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நீங்க கட்டாயம் வச்சிருங்க. சாப்பிட்டு வந்துட்டீங்க, நீங்க சொன்னது கரெக்டு, ஹெவியா சாப்பிட்டு வந்துட்டீங்க, வாயு முத்திரை ஒரு 15 நிமிஷம் நீங்க செஞ்சா போதும். இயல்பாக இது வைக்க ஆரம்பிச்ச ஒரு 2-3 நிமிஷத்துக்குள்ளேயே உங்க உடல்நிலை நல்ல முன்னேற்றம் வந்துடும். அதுக்கப்புறம் 15 நிமிஷம் வைக்கும்போது உங்களுக்கு எதுவுமே பிரச்சனை இருக்காது. நீங்க தெளிவா
வாயு முத்திரை கூட நம்ம அபான செய்யலாம். ஏன்னா அது வந்து அஜீரணத்தை சரி பண்ணணும்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா, கட்டாயம் செய்யலாங்கன்னு. அபான முத்திரை செய்யலாம். உங்களுக்கு தொடர்ந்து முத்திரைகளா நீங்க செய்ய வரும்போது முத்திரைகளை நீங்க விட்டுருவீங்க குழந்தைங்களா. நான் நிறைய வீட்டுல இன்பேஷண்டாவே வச்சிருந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கேன். இங்க பாருங்க, இப்படி வச்சிருப்பாங்க குழந்தைங்களா, அபான முத்திரை இப்படி வச்சிருப்பாங்களா? அவங்க ஒரு இடத்துல உட்காருங்கப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப இங்க பாருங்க, ரொம்ப இப்படி வச்சிருப்பாங்களா, இப்படியே போயிரும், அவங்க கை இப்படியே போயிரும். இப்ப நீங்க 4-5 முத்திரை செய்ய வரும்போது எதுவுமே உருப்படியா செய்யாம விட்டுருவீங்க. அதனால வாயு முத்திரையும் அபான முத்திரையும் நீங்க செய்யலாம் குழந்தைங்க.
பொதுவா என்னோட கடைசியான கேள்வி, எந்த ஒரு பிரச்சனை
இல்லை, நீங்க அமைதியா நீங்க என்ன கேட்கணுமோ, உங்க கேள்வி எல்லாருக்கும் ஒரு பதிலா இருக்கும். அதனால தைரியமா நீங்க என்ன கேட்கணுமோ, கடைசியெல்லாம் இல்லை, அவசர அவசரமா கேட்க வேண்டாம், மெதுவா கேளுங்க.
நேரங்காலம் பார்க்காம நமக்கு என்ன நேரம் பிரச்சனை தோணுதோ அப்ப முத்திரைகள் செய்யலாம் தைரியம்.
பிரச்சனை வந்த உடனேயுமே நேரங்காலம் பார்க்கவே வேண்டாம். இது இன்னதான் செய்யணும், சாப்பிட்டு 4 மணி நேரம் ஆகட்டும், அல்லது காலை ஆகட்டும் மாலை ஆகட்டும் அப்படின்னு. ஆனா முத்திரைக்கு உகந்த நேரம்னு பாத்தீங்கன்னா காலை மாலை 2 வேளையும் முத்திரைக்கு உகந்த நேரம் குழந்தைங்களா. அவதி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது இப்ப நீங்க வந்து ரோட்ல நின்றுட்டு கூட இந்த பின்மண்டையில வலி இருக்கு பாருங்க, ரோட்ல நின்றுட்டு கூட இதை செய்யலாம் இந்த முத்திரையை. அதே மாதிரி ரோட்ல நின்றுட்டு கூட தலைவலி தாங்க முடியாத தலைவலி மகாசரஸ் முத்திரை செய்யலாம். ரோட்ல நின்றுட்டு மகாசரஸ் முத்திரை செய்யலாம் குழந்தைங்களா. அற்புதமான முத்திரை. இப்படி மாதிரி சில விஷயங்கள் நீங்க எங்க நின்னுனாலும் செய்யலாம், அது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. நின்ன பொசிஷன்லயே செய்யலாம்.
இப்ப நாங்க முத்திரை பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறோம், நாங்க பண்றது சரிதானா அப்படிங்கிறத நீங்க ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டீங்கன்னா,
நான் பார்த்துட்டு தான் தாங்க இருக்கிறேன். நான் அதை பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஒரு நாள் கூட நான் உங்க
விரல் பாயிண்ட்லாம் கரெக்டா வச்சிருக்கிறோமா அப்படிங்கிற.
சரியா தான் பார்த்துட்டு இருக்கிறேன். நான் அதை கவனமா தான். இன்ஃபேக்ட் நீங்க ஒரு ஆளு தான் அந்த அது என்ன மேருதண்ட முத்திரை சரியா செய்தீங்க. மீதி பேருக்கெல்லாம் ஷோல்டர் கூட சரியா இல்லை. அது குறிப்பிட்டு சொன்னா ஒருவேளை அம்மா அவங்க பேர்ல தான் ரொம்ப அன்பா இருக்கிறாங்களோன்னு நினைச்சுக்குவீங்களோன்னு எனக்கு ஒரு தன்பயம்தான். ஏன்னா மக்கள் ஒரு விசித்திரமான குணங்கள் கொண்டவங்க கண்ணு.
எதையும் எதிர்பார்க்காம பண்றீங்க. எதையும் எதிர்பார்க்காம பண்றீங்க.